அமுதா செந்தில் செல்ல நாளைக்கு என்ன நடக்க போதும் பார்க்கலாம் வாங்க. எபிசோட் வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ண ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. குமரேசன் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பழனியோட அப்பா, பழனி, நீ அமுதாக்காவை பயந்துக்கிட்டு இது மாதிரி ஓடுறத பார்த்தா எனக்கே வந்து அவமானமாக இருக்குடா. எத்தனை பேர் பார்த்தா என் பையனை பார்த்தா பயப்படுவாங்க. ஆனால் நீ போலீஸை பார்த்து பயந்து ஓடிக்கிட்டு இருக்கியே. என்னை இது மாதிரி ஓட விட்டா பூச்சி அவளை மன்னிக்கவே மாட்டேன். எப்படி இருந்தாலும் என்னை போலீஸ் வந்து பிடிச்சிருவாங்க. எவ்வளோ நாள் தான் என்னாலேயும் ஓடி தெரிஞ்சுக்கிட்டு இருக்க முடியும்? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மாதம் இருக்க முடியுமா? அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பாக அமுதா கதையை முடிச்சே ஆகணும். நீ சொல்கிறா நான் என்னடா செய்யணும்? ஏற்கனவே எனக்கு பிரச்சனையாயிடுச்சு. ஒரு வாட்டி பண்ணாலும் அதே தான், பத்து வாட்டி பண்ணாலும் அதே தான். அதனால் நீங்கள் யாரும் வந்து மாட்டிக்க வேணாம். நான் மட்டும் பார்த்துக்கிறேன் பூச்சி. இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க. உமா எங்கே வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த நிலைமையில எப்படா உமா வந்து உன்னை பார்க்க வருவா? அவள் சோகத்தில் உச்சத்தில் இருக்காடா, ஃபீல் பண்ணி அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்கா. பரவாயில்ல, பையனோ பொண்ணோ நல்லபடியாக வளர்க்க சொல்லுங்கள், நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம பழனி சாமியாக இருந்து ஒரு பக்கம் ரொம்ப சோகத்தின் உச்சத்தில் இருக்காங்க பழனி. அமுதா, என்னை கதி கலங்க வச்சுட்டல்ல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். எத்தனை நாள் நான் வெளியில் நிம்மதியாக இருப்ப போகிறேன்னு தெரில. ஆனால் நிம்மதியாக இருக்கிற ஒவ்வொரு பொழுதும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லி சம ஆக்ரோஷமாக வந்து கத்துறாங்க பழனி. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடிஞ்சிருச்சு. பொங்கல் வந்து வைக்கிறதுக்காக வந்து எல்லா ஜாமானையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னை வந்து அமுதா வந்து கலாய்க்கிறாங்க. இப்போயே நீங்கள் இவ்வளோ அழகாக இருக்கீங்களே, சின்ன வயசில் எப்படி இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ, அதனால தான் எங்கள் அக்கா வந்து மேக்கப் போட்டு வரதுக்கு தான் இவ்வளோ தாமதமாச்சா? ஏண்டா அமுதா தான் வந்து சின்ன பொண்ணு கிண்டல் பண்ணுறானா, நீ கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கெல்லாம் என்ன எருமாடு வயசு ஆகுதுல்ல அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆமாம் ஆமாம், என்னையும் தான் பேச ஆரம்பிச்சிட்டல்ல, அதுக்கு இதுக்கு சரியாக போச்சு. பொங்கலுக்கான வைக்கணும்ல, அது எல்லா ஜாமானும் எடுத்து வச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மாணிக்கத்துக்கிட்ட. நம்ம அன்னலட்சுமி வச்சாச்சு வச்சாச்சு வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து கதிரேசன் வந்து போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து கீழே வந்து சாட்சி விட்டுறாங்க. இதை வந்து செந்தில் மட்டும் பார்த்துட்டாங்க. அச்சச்சோ, அப்பா ஏதோ சொல்ல வராங்களே, இந்த மட்டும் பார்த்தாங்கன்னா என்ன சொல்கிறேன்னு சொல்லி ஃபோட்டோ வந்து மாட்டி வைக்கிறாங்க. ஏற்கனவே அமுதா வந்து நிலப்படியில் இருக்கிறப்ப கால் தடுமாற்றம் வந்து வந்துச்சு. ஒன்று தண்ணி எடுத்து மாணிக்கம் வந்து கொடுத்தாங்க. இது ரெண்டாவது வேற பிரச்சனையா, இப்போ என்ன பண்ண போகிறோம், கடவுளே நீங்கள் தான் இருந்து எல்லாரையும் பத்திரமா வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வெளில போகிறாங்க. பழனி வந்து நிறையா வந்து காசு கொடுக்குறாங்க நாலஞ்சு பேருக்கும். இதுதான் அமுதா, இவளை லேசு போகல வந்து எடை போட்டுறக்கூடாது, இந்த பொண்ணை வந்து அமுச்சு வச்சிடணும்னு சொல்லி ஃபோட்டோ கொடுத்தோன்னா அப்படியே எல்லோரும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த ஃபோட்டோவை. சரி சார், நீங்கள் சொல்லிட்டீங்களா, நாங்கள் கதையை வந்து முடிச்சிடுறோம், நாங்கள் இறங்க மாட்டோன்னே, இறங்கிட்டா எதுக்கும் கவலைப்படாமல் காரியத்தை கணக்கு கச்சிதமாக முடிச்சிடுவோங்கிற மாதிரி பேசுகிறாங்க அங்கே இருக்கிற ரவுடிங்களா. உடனே நான் வந்து அமுதாவை லேசு போக்கில் எடை போட்டதுனால தான் நான் பதற விட்டு இப்படி என்ன ஓட விட்டுக்கிட்டு இருக்கா, நீங்களும் அந்த மாதிரி நினைக்காதீங்களா, அமுதா ரொம்ப கெட்டிக்காரி சரியா அப்படின்னு சொன்னோன்னே ஆச்சரியப்படுறாங்க அந்த இடத்துல. அவங்களாம் சரிண்ணே நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, பேமெண்ட் எவ்வளோ வேணான்னு கேளுங்க, எனக்கு அதெல்லாம் கவலையே இல்லை, போலீஸ் என்னை பிடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் அமுதா கதையை முடிச்சதாக இருக்கட்டுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.
நம்ம பழனி அதே மாதிரி கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்றதுக்காக வந்து போகிறாங்க. அந்த நாலஞ்சு பேரும் வந்து சாமி ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அமுதா ஃபேமிலிக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. ஏய் இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தவங்க கத்தி எடுத்து இது மாதிரி பண்ணலான்னு இருக்கிறப்ப நாலஞ்சு பேர் வந்துட்டாங்க. உன்னை கத்தி எடுத்து மறைச்சி வச்சிடறாங்க. நீ இப்போ என்ன பண்ண போகிறேன்னு தெரிலன்னு சொல்லி அமுதா ஃபேமிலி வந்து சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க கோயிலை. இவங்களும் பின்னாடியே சுற்றிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வெளில வராங்க. பானையை வச்சுட்டு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அன்னலட்சுமி மட்டும் ஏதோ ஒரு ஜாமான் விறகு எடுக்கிறதுக்காக வந்து போகிறாங்க உள்ளுக்குள்ளே. டேய் அன்னலட்சுமி மட்டும் தனியாக போகிறா, அவங்க கதையை முடிச்சிடலான்னு சொல்லி ஒருத்தவங்க பின்னாடியே வந்து அன்னலட்சுமி ஃபாலோ பண்ணலான்னு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் விறகு வந்து குனிஞ்சு எடுத்துக்கிட்டு இருக்கப்ப சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, யாரும் இல்லை. இப்போ தான் நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வந்து எடுத்துடலான்னு சொல்லி ஒரு அருவா எடுக்கிறாங்க. அன்னலட்சுமி கிட்ட வரப்ப அக்கா அப்படின்னு சொல்லி கத்திடுறாங்க. உடனே அருவா வந்து தரையில் போட்டு அப்படியே அது மேலே வந்து படுத்துடுறாங்க. அந்த ரவுடி பலமான வேண்டுதலாக இருக்கும் போல இருக்குது. இப்படி உட்காந்து ஃப்ரண்ட்டில் வந்து சாமி கும்பிடாம பேக் சைடில் உட்காந்து விழுந்துக்கிட்டு இருக்கான். இவனெல்லாம் என்ன சொல்கிறது, பைத்தியமாக இருப்பான் போல இருக்குன்னு சொல்லிட்டு மாணிக்கம் வந்து அன்னலட்சுமி வந்து அவங்களுக்கே தெரியாமல் காப்பாற்றி அப்படியே கையோட கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. வாசலில் வந்து லாரிக்கு பக்கத்தில் மூணு பேர் நின்று பார்க்குறாங்க. என்னடா ஃபர்ஸ்ட்டு நம்ம ஆள் தான் வருவான்னு பார்த்தா அன்னலட்சுமி மாணிக்கம் வராங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி அவனை கேட்குறாங்க. கடைசி நேரத்தில் வந்து அவங்க தம்பி வந்துட்டானே, அதனால தான் எதுவும் பண்ண முடியல. அமுதா வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக வந்து போகிறாங்க கோயிலுக்குள்ளே. டேய் அமுதா போகிறா அப்படின்னு சொல்லும்போது தலையில் நிறையா முடி வச்சுட்டு குண்டா இருக்கிறவங்க அமுதா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. கிணத்துக்கு பக்கம் போகிற வரைக்கும் அவங்க ஒரு பொருளை வந்து வச்சுட்டு அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கப்ப அப்படியே கிட்டக்கு வந்துடுறாங்க. பார்த்தா செந்தில் வந்துடுறாங்க. செந்திலுக்கே வந்து தெரியாமல் அமுதா வந்து காப்பாற்றிடுறாங்க. உடனே வந்து முருகா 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 முருகான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா அது அம்மன் கோயிலில் வந்துட்டு முருகான்னு சொல்லிக்கிட்டே இருக்கான், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து செந்திலும் நம்ம அமுதாவும் மாசா வராங்க. இவனும் சொதப்பிட்டானா என்னமோ, என்ன சொன்ன, நீயும் தானே சொதப்பிட்ட, என்ன பண்ணுறது, கடைசி நேரத்தில் அவன் புருஷங்காரன் வந்து காப்பாற்றிட்டான். டேய் ஆள் ஆளுக்கு என்னடா சாக்கு போக்கு சொல்கிறீங்களா, இல்லை கதையை முடிக்க வந்திருக்கீங்களா? ஏண்டா ரெண்டு பேரும் வந்தா கையில் இருக்க பொருளை வச்சு சமாளிக்க தெரியாதடா, என்னடா ஆளுங்க நீங்களா, உங்களை வச்சுட்டு பக்கம் பக்கமாக டயலாக்லாம் வேற பழனி அண்ணன்ட்ட வந்து பேசிட்டு வந்திருக்கேன். வெளில தெரிஞ்சுச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா? முதல்ல ரெண்டு ஆம்பளைங்களும் வெளியில் வந்து போட்டோம், அதுக்கப்புறமேட்டு அமுதா எங் அன்னலட்சுமி கதையை முடிச்சு விட்டுருவோம், அதுக்கே அண்ணன் சந்தோஷம் தானே படுவாங்க. அதுவும் வாஸ்தவம் தான், அமுதா கதையை முடிச்சாலே சந்தோஷம் தான் படுவாங்கன்னு சொல்லி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல அந்த ரவுடிங்களாம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் மாணிக்கமும் செந்திலும் வந்து வெளியில் போகிற மாதிரி தெரியுது. டேய் இதாண்டா சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லும்போது அவங்கெல்லாம் வந்து வந்து நிற்கிறாங்க. என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பானை இந்த விறகு சம்மந்தப்பட்ட எல்லா பொருளையும் தட்டி விட்றாங்க. அரிசி இதெல்லாம் உடச்சி தூக்கி எறிஞ்சிடுறாங்க. யாருங்க நீங்கள் இங்கே உட்காந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க? என் புருஷனோ என் தம்பியும் வந்தாங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அமுதாவும் அன்னலட்சுமி மாதம் வந்து கத்துறாங்க. உடனே அவங்க எல்லாம் கையில் வந்து ஒவ்வொரு பொருளை வந்து வச்சிட்டு இருக்காங்க. அதை வந்து எடுத்து காட்டினோன்னே பயந்துடுறாங்க. அத்தை இது பழனியோட ஆளுங்க தான் வந்து ஏதோ வந்திருக்காங்க, நம்ம எங்கேயும் தப்பிச்சு போயிடணும். அத்தா நீ முதல்ல ஓடிடு, நான் அது வந்தாலும் பார்த்துக்கிறேன், உங்களை தனியாலாம் விட்டுட்டு போக மாட்டேன், நான் பார்த்துக்கிறேன்னொன்னே அவங்க எல்லாருக்கிட்டே வந்து நவுந்து நவுந்து எஸ்கேப் ஆகி நவு எஸ்கேப் ஆகி அப்படியே வந்து எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டாங்க. நம்ம அமுதா வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அன்னலட்சுமி கையை விடாமல் அப்படியே வந்து கையை பிடிச்சிட்டு இழுத்துட்டு ஓடி வந்துக்கிட்டே இருக்காங்க. அன்னலட்சுமியால் வேகமாக வந்து ஓட முடியல. ஆப்போசிட்டில் ஒரு பெரிய கார் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஜீப் மாடலில் இருக்குது அந்த காரு.
அந்த கார் வந்து நின்னோன்னா இவங்க முன்னாடி வந்து நிற்கிது. ஒருவேளை பழனி இங்கே வந்துட்டானா என்ன பண்ணுறது? அச்சோ எங்கள் ரெண்டு பேருக்கு அதையும் முடிச்சிருவாங்களே, இப்போ அத்தையை விட்டுட்டு என்னால் எஸ்கேப் ஆக முடியாது, எங்கள் அத்தையோட உயிர் ரொம்ப முக்கியமாச்சுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப தான் பவானிங்கிறவங்க வராங்க. வேற யாரும் இல்லை, அமுதா வந்து டூயல் ரோலில் வராங்க. ஐபிஎஸ் அதிகாரியாக பவானி வந்து மாதம் வந்து கதவை திறக்கிறாங்க. காலுக்கு தான் ஷூக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு கேமரா வைக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சோன்னே கண்ணாடி எடுத்து மாதம் வந்து கண்ணுக்கு போடும்போது அமுதாங்கிற மாதிரி காட்டிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம அந்த பேர் வந்து பவானிங்கிற மாதிரி இன்ட்ரோ சீன் வந்து செமையாக வந்து வச்சுருந்தாங்கன்னே சொல்லலாம். எப்படி இருந்தாலும் இவங்க தான் வந்து சேவ் பண்ணுவாங்க. ரவுடிங்கெல்லாம் வந்து பிடிச்சி விசாரிக்கும் போது தான் பழனி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் தெரிய போகுது. பழனி வந்து இவங்க தான் வந்து கையோட பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒப்படைச்சிருவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்கமிங் எபிசோடு எது மாதிரி சுவாரஸ்யமாக கொண்டு போகிறாங்கன்னு.